இந்த ஃபோட்டோ ஆர்கனைசிங் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ் ஆர்கனைஸ், ஏன்னா இப்போ ஆஸ் அ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங்கில் வந்துட்டு சர்வசாதாரணமாக ஒரு ரெண்டாயிரம் ஃபோட்டோ மூவாயிரம் ஃபோட்டோ எடுப்போம். இப்போ ஒரு சீசனில் வந்துட்டு ஒரு டென் வெட்டிங்ஸ் அட்டன் பண்ணுறீங்க. அப்போ வந்துட்டு ஒன் இயரில் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி வெட்டிங்ஸ் அட்டன் பண்ணுவீங்க. நம்பர் ஆஃப் ஃபோட்டோஸ் வந்துட்டு ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்து பர்டிகுலர் ஒரு ஃபோட்டோவை தேடி எடுக்கிறது அல்லது ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் மேரேஜிலிருந்து எடுக்கிறோம் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்கில்டு பர்சனாக இருக்கணும். ஏன்னா அது போக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அந்த ஃபோட்டோஸில் வந்துட்டு மெட்டா டேட்டாவை ஆட் பண்ணிவிட்டு அந்த மெட்டா டேட்டா பேஸ் பண்ணி எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நான் இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி காட்டுறேன். இந்த ஃபோட்டோவில் நான் ஏற்கனவே மெட்டா டேட்டா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஆட் பண்ண மெட்டா டேட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் போட்டோஷாப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபோட்டோஷாப்பில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், நிறைய பேருக்கு எல்லாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஃபோட்டோஷாப்பில் வந்துட்டு கேமராவோட டேட்டா அப்படின்னு பார்க்கும்போது என்ன கேமராவில் எடுத்தோம், அதில் என்ன லென்ஸில் எடுத்தோம், இது எல்லாமே ஃபைலில் ஸ்டோர் ஆகிருக்கும். அது இந்த ஃபைல்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் ஜேபேக்காக தான் நம்ம ஃபோட்டோஸும் எடுத்திருப்போம். ஃபைல்ஸ் ஜேபேக்காக தான் இதில் சேவ் பண்ணவும் முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக ரெட்ரைவ் பண்ண முடியும். எப்படி ரெட்ரைவ் பண்ணுறது லேட்டராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நமக்கு மெட்டா டேட்டானா என்ன, எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோ எந்த இடத்துல இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கும் இதோட ஃபோ பார்த்து வந்து மறந்துடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், என்னோடய இப்போ இப்போ Lightroomல இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். Please wait. இப்போ Lightroomல இருக்குது. இதோட ப்ராப்பர்ட்டிஸை பார்ப்போம். இதை டேரெக்டாகவே நம்ம இங்கேருந்து எடிட் இன் போட்டோஷாப் அப்படின்னு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, சரி, சம்திங் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம ஃபைலோட லொக்கேஷன் மட்டும் பார்த்துப்போம். அலுமினி அப்படின்னு ஸ்டோர் பண்ணியிருக்கோம் டி ட்ரைவில். இதோட ஃபைலோட ப்ராப்பர்ட்டிஸை ரிவீல் இன் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இன் எக்ஸ்ப்ளோரர்னு டேரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த ஃபைல் வந்துட்டு இங்கே ஜேபக்காக இருக்குது. இந்த ஜேபக் ஃபைலை நான் அப்படியே ஃபோட்டோஷாப்புக்குள்ளே இங்கே ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் ஃபைல் மெனுவில் போயிட்டு ஃபைலோட இன்ஃபர்மேஷனை பார்க்குறேன். ஃபைலோட இன்ஃபர்மேஷனில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு இங்கே இங்கே கேமரா டேட்டா இருக்குது. கேமரா டேட்டாவில் இது எதில் எடுத்திருக்கோம், அது மோட்ரோலான்னு காட்டுது, என்னோடய மொபைலில் எடுத்த ஃபோட்டோ. அதுக்கடுத்து இதோட ஆரிஜின்ஸ் இது எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் Basicsல பார்த்துக்கிறோம். அந்த பேசிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கீவேர்ட்ஸ்னு கொடுத்து two thousand fifteen alumni S L C S Vivek கிட்டத்தட்ட நாலு கீவேர்ட் கொடுத்து நான் இதை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட் இப்போதைக்கு நான் ஓகே பண்ணிக்கிறேன். இதை க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபைலை சேவ் பண்ணல, எதுவுமே பண்ணலை. ஜஸ்ட் இங்கே வந்துட்டு எக்ஸ்ப்ளோரரில் அதே ஃபைலை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு கொடுத்து பார்க்குறேன். இங்கே வந்துட்டு இந்த இமேஜோட டீட்டெயில்ஸ் பார்க்குறேன். இங்கே வந்துட்டு டேக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஓகேயா, இந்த டேக்ஸில் நாம் அடிஷ்னலாக ஒரு கீவேர்டு ஆட் பண்ணலாம். இப்போ காலேஜ் அப்படின்னு ஒரு கீவேர்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த காலேஜுன்ற கீவேர்டை இப்படி ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் நம்ம தனித்தனியாக உட்காந்து ஆட் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாது. இதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Lightroomல இருக்க ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ என்னோடய Lightroomல நான் ஒரு சில ஃபோட்டோஸ் இம்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஃபைல் மெனுவில் போகிறேன், இம்போர்ட் அண்ட் ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணுறேன். இங்கே வந்துட்டு என்னோடய டி டிரைவில் இருக்க ஃபோட்டோஸை டெஸ்டிங் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோஸை ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் இருக்க எல்லா ஃபோட்டோஸுமே நான் இம்போர்ட் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோஸில் எந்த விதமான கீவேர்ட்ஸுமே இல்லை. இப்போ நான் அந்த பர்டிகுலர் ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன். இது எங்களோட காலேஜுக்காக ஒரு ப்ரோமோக்காக நடத்தின ஃபோட்டோ ஷூட்டு. அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கான இப்போ இந்த இதுக்கு ஏற்கனவே நான் சில கீவேர்ட்ஸ் போட்டதுனால அது சஜஷன்ஸாக சில இது காட்டுது. இதெல்லாம் கீவேர்ட் சஜஷன்ஸ் தான். நம்ம இதுக்கு புதுசாகவும் டைப் டைப் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எங்கே எடுத்தது அப்படின்றக்காக முதல்ல இது எஸ்எல்சிஎஸ் அப்படின்னு எங்கள் காலேஜோட பேர், அதுக்கடுத்து ஒரு செமிகோலன் அல்லது கமா கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட் கீவேர்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம், இது வந்துட்டு ப்ரொமோஷனல் வீடியோ, ப்ரொமோஷனலுக்காக எடுத்த ஃபோட்டோஸ், அதனால் இதை ப்ரொமோ அப்படின்னு நான் கொடுக்குறேன். ப்ரொமோ ஷூட்டுன்னு ஏற்கனவே கொடுத்துருக்கோம், பரவாயில்ல, அதனால் ப்ரொமோன்னு மட்டும் கொடுக்குறேன். இப்போ ப்ரொமோன்னு கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், இது வந்துட்டு மொத்தம் இதில் இருக்க எல்லா ஃபோட்டோ இப்போ வந்துட்டு கீவேர்ட்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இங்கே எந்த ஃபோட்டோஸும் செலக்ட் பண்ணியிருக்கேன்னு செக் பண்ணி பார்ப்போம். எந்த ஃபோட்டோஸுமே செலக்ட் பண்ணலை. நமக்கு இதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறேன். இப்போ ஏதாவது ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு நான் கொடுக்குறேன். இதை எஸ்எல்சிஎஸ் ப்ரோமோ அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதை காலேஜ் அப்படின்னு கொடுத்துட்டு கமா பில்டிங் இப்படி கொடுத்துட்டு என்ட்ரு கொடுக்குறேன். இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு வந்துட்டு நான் என்னென்ன வச்சுருக்கேன், பில்டிங்னு வச்சுருக்கேன், காலேஜ்னு வச்சுருக்கேன், ப்ரொமோன்னு வச்சுருக்கேன், எஸ்எல்சிஎஸ்ன்னு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நாலு டேக் போட்டிருக்கேன். இது ஓகே. இப்போ வந்துட்டு இப்போ வந்து பொண்ணு வந்துட்டு சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்கா. இவ்வளோ வந்துட்டு இதுக்கு நான் டேக் போடணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் எல்லா ஃபோட்டோஸுமே எஸ்எல்சிஎஸ் தான். அப்போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணலாம், மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஏற்கனவே சில இதுக்கு ஏற்கனவே ஒரு சில இதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்றதுனால ஸ்டார் மார்க்கோட காட்டுது. நம்ம என்ன பண்ண போகிறோம், எஸ்எல்சிஎஸ் அப்படின்னு மட்டும் வைக்கிறேன். இப்போ எஸ்எல்சிஎஸ் அப்படின்னு வச்சுட்டு இது ப்ரொமோ ஷூட்டுக்காக எடுத்தது, இதை ப்ரொமோ அப்படின்னு மட்டும் நான் வச்சுட்டு என்ட்ரு கொடுத்துறேன். இப்போ இந்த கீவேர்டு எல்லா ஃபோட்டோஸ்லையுமே ஆட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சின்ன டிக் மார்க் காட்டுது அப்படின்னா இதில் கீவேர்ட்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த இந்த ஃபோட்டோஸ் மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் இதை மட்டும் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோம்னா என்ன காட்டுது, ப்ரொமோ எஸ்எல்சிஎஸ்ன்னு காட்டுது. கேர்ள் பேங்க் அண்ட் பிகாம் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த ஃபோட்டோஸை நான் எடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. மறுபடியும் சர்ச் பண்ணி எடுக்கும்போது இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து சர்ச் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் கீவேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துட்டேன். ஓகே, அதுக்கடுத்து இருக்குது இதுவும் அதே பேங்க்கு தான். ஆனால் இது என்னென்னா இது வந்து குரூப் ஃபோட்டோ. அப்போ என்ன பண்ணணும், கீழே இருக்கிறது நம்ம சிங்கிள்னு பேர் வச்சுருந்துருக்கணும், பரவாயில்ல. நமக்கு வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு கமா பேங்க் குரூப் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். இப்போ கீழே இருக்க ஃபோட்டோஸ்க்கு நமக்கு அதுவும் பேங்க் ரிலேட்டட் தான். ஆனால் சர்ச் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதை மொத்தம் இதெல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு கேர்ள்னு கொடுத்துருக்கோம். அது போக அடிஷ்னலாக சிங்கிள் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அது போக இந்த ஃபோட்டோஸ்க்கு வந்துட்டு இப்போ ரேட்டிங்ஸ் கொடுக்க முடியும். நம்ம கேமராவில் ஃபோட்டோ எடுக்கும்போதே சில ஃபோட்டோஸ்க்கெலாம் நம்ம ரேட்டிங்ஸ் கொடுக்க முடியும். நார்மலாக ஃபைவ் டியில் எடுக்கும்போது அந்த ஆப்ஷன்ஸ் வரும். ஏன்னா நான் மேக்ஸிமம் ஃபைவ் டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே ஃபைவ் டியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அது ஓகே, இந்த ஃபோட்டோஸுமே ஃபைவ் டியில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான். இப்போ இந்த ஃபோட்டோஸில் கீழே காட்டுது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்னோடய மவுஸ் கர்சரை வாட்ச் பண்ணுங்கள். கீழே வந்துட்டு ஸ்டார்ஸ் இருக்குது. நான் இதில் இதில் ஃபோ பெஸ்ட்டாக இருக்க ஃபோட்டோஸை வந்துட்டு நான் ஒரு ரேட்டிங் கொடுக்குறேன். இந்த ஃபோட்டோஸ்க்கு வந்துட்டு ஃபோர் ஸ்டார் கொடுத்துருக்கேன். ஓகேயா, நான் என்ன பண்ணிவிட்டேன், எல்லா ஃபோட்டோஸையும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் முதல்ல டி செலக்ட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எந்த ஃபோட்டோ நல்லா இருக்கோ அந்த ஃபோட்டோஸ்க்கு மட்டும் நமக்கு வந்துட்டு நம்ம கேமராவில் எடுக்கும்போதே தெரியும் இதெல்லாம் ஃபோட்டோஸ் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நம்ம மறுபடியும் சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேமராலே நம்ம ரேட்டிங் கொடுக்க முடியும். இப்போதைக்கு வந்துட்டு நான் ஃபோர் ஸ்டார் கொடுத்துருக்கேன். சில ஃபோட்டோஸ்க்கு வந்துட்டு த்ரீ ஸ்டார் கொடுத்துக்கலாம். சில இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வச்சுட்டோம். இப்போ வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை. இப்போ நான் ஜஸ்ட் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ரெண்டு இது மட்டும் எடுத்திருக்கேன். இன்னும் சில ஃபோட்டோஸ்லாம் இதில் இல்லை, நான் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே ஏற்கனவே என்ன டேக் இருக்குது, ப்ரொமோ எஸ்எல்சிஎஸ் அப்படின்னு இருக்குது. இது கூட கேர்ள் சிங்கிள் சிஸ்டம் அப்படின்னு கொடுக்குறேன். ஏன்னா நம்ம சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி இருக்க ஃபோட்டோஸ். இப்போ இந்த ஃபோட்டோஸ்க்கு இவ்வளோ மெட்டாடேட்டா ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணியிருக்கோம்னா இது ஃபைலோடு சேர்ந்து சேவ் ஆயிடுச்சா அப்படின்னா இல்லை. ஓகே, நாம் என்ன பண்ணலாம், இதில் இருக்க எல்லா ஃபோட்டோஸையுமே டோட்டலாக செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா ஃபோட்டோஸ்க்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், Meta Data ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணியிருக்க பின்னாடி இப்போ இந்த மெதுவாக இங்கே கீழே வாங்க. இங்கே கீழே வாங்க வரும்போது இங்கே கீவேர்ட் லிஸ்ட்டுன்னு காட்டுது. ஓகே, அதுக்கு கீழே Meta Data அப்படின்னு ஒரு பேனல் வருது. இந்த பேனலில் இங்கே Meta Data ஸ்டேட்டஸ் அப்படின்னு காட்டுறோம். இந்த மெட்டா டேட்டா ஸ்டேட்டஸில் ஹேஸ் பீன் சேஞ்சு அப்படின்னு இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை கிளிக் பண்ணி ரிசால்வ் கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு கொடுத்த பின்னாடி the metadata one or more these photos has been change in Lightroom, save the changes to disk அப்படின்னு கேட்குது. ஓகே, நான் இப்போ சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். இந்த சேவ்னு கொடுத்த உடனே என்ன ஆயிரும், இந்த டேட்டா எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டோட்டலாக உங்களோட ஹார்ட் டிஸ்கில் இருக்க ஜேபெக் ஃபைலோட சேர்ந்து சேவ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ மெட்டா டேட்டா எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதை எப்படி நம்ம ரெட்ரீவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபோட்டோ ஃபோல்டர் எங்கே இருக்குது அப்படின்னு ஞாபகம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போய் சர்ச் பண்ண போகிறேன். இங்கே போய் சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கீவேர்டு அப்படின்னு கொடுக்கணும். கீவேர்டு கொடுத்துட்டு கோலன் வைங்க. ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆயிரும், ப்ளூ கலரில் மாறிடும். ப்ளூ கலரில் மாறின பின்னாடி எஸ்எல்சிஎஸ் ஃபோட்டோஸை செலக்ட் பண்ண போகிறேன். எஸ்எல்சிஎஸ் கமா போட்டுட்டு இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம அங்கே என்ன வச்சோம், எஸ்எல்சிஎஸ்ன்னு வச்சோடனே அதோட எஸ்எல்சிஎஸ் டேக் எல்லாமே வருது. நமக்கு இந்த கேர்ள் ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்க போகிறோம். அப்போ கேர்ள் அப்படின்னு கொடுக்குறேன். கேர்ள்னு கொடுத்த உடனே கேர்ள் ஃபோட்டோஸ் எல்லாமே வருது. கேர்ள் ஃபோட்டோஸில் நமக்கு வந்துட்டு வேறு என்ன பண்ணோம், கேர்ள் ஃபோட்டோஸ் நமக்கு சிங்கிள்னு இன்னொரு டேக் வச்சோம், சிங்கிள். ஆனால் சிங்கிள்லேயுமே நமக்கு எல்லா சிங்கிள் ஃபோட்டோவுமே வருது. நமக்கு வந்துட்டு பிகாமுக்குரிய ஃபோட்டோஸ்க்கு மட்டும், ஓகே, அல்லது பேங்க்குக்குரிய ஃபோட்டோஸ் மட்டும். நான் பேங்க் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ பேங்க்கில் எடுத்த ஃபோட்டோஸ் மட்டும் வருது. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நமக்கு பர்டிகுலராக லிஸ்டிங் பண்ணிருச்சு. இதுக்கடுத்து இதில் ரேட்டிங் இருக்க ஃபோட்டோஸ் மட்டும் நான் எடுக்க போகிறேன். ரேட்டிங் போட்டு கோலன் வைக்கிறேன். கோலன் வச்சுட்டு இந்த கோலனில் நான் ஃபைவ் ஸ்டார் செலக்ட் பண்ணுறேன். ஃபைவ் ஸ்டார் செலக்ட் பண்ணால் நம்ம அங்கே எதுக்குமே ஃபைவ் ஸ்டார் கொடுக்கல. நம்ம கொடுத்தது ஒன்று ரெண்டே ரெண்டு ஃபோட்டோஸ் தான். ஒன்று ஃபோர் ஸ்டார் கொடுத்துருந்தோம், இன்னொன்று த்ரீ ஸ்டாருக்கு கொடுத்துருந்தோம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை மறுபடியும் மாடிஃபை பண்ணுறேன். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபோர் ஸ்டார்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா அது வந்துட்டு நான் இப்போ நான் டோட்டலாக செலக்ட் பண்ணியிருக்கேன், டி ட்ரைவ் ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ டி ட்ரைவில் இருக்க எல்லா ஜேபெக் மெட்டா டேட்டா ஆட் பண்ணியிருக்க எல்லா ஃபைல்ஸையுமே சேர்த்து தேடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த எல்லா மெட்டா டேட்டாவையும் செக் பண்ணுது. எஸ்எல்சிஎஸ்னு இருக்கா, கேர்ள்னு இருக்கா, சிங்கிள்னு இருக்கா, பேங்க்னு இருக்கா. அப்போ நம்ம கீவேர்டு கொடுக்கும்போது ஒரு கீவேர்டு இல்லை, மல்டிபிள் கீவேர்டு கொடுத்து சர்ச் பண்ணிக்க முடியும். ரேட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் மட்டும் தேடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நமக்கு என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்கோமா எங்கே அப்படின்னு நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு இங்கே ஏற்கனவே ஃபோர் ஸ்டார் ஒன்று கொடுத்துருக்கேன். அதனால் இந்த ஃபோட்டோவை எனக்கு அங்கே லிஸ்ட் பண்ணணும். அதுதான் இங்கே குளோபலாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்துட்டு நம்மளோட ஃபைல்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. அது போக ரேட்டிங் நம்ம முதல்ல செலக்ட் பண்ணும்போது ஃபைவ் ஸ்டார்னு கொடுத்துட்டு மறுபடியும் அதை எரேஸ் பண்ணிவிட்டு ஃபோர் ஸ்டார்னு கொடுத்ததுனால மறுபடியும் சிக்ஸ் நமக்கு சர்ச்சிங் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் சர்ச் ஆகிட்டுருக்கு. ஓகே, அது போக இங்கே இன்னும் ஒரு சின்ன சிக்கலும் இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணோம். Export to nine thirty eight files. இதில் வந்துட்டு இந்த ஃபைல்ஸில் எல்லாமே ஆட் ஆகிட்டுருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல செக் பண்ணணும். இப்போ தான் எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த ஃபைல்ஸ் எல்லாமே சேவ் ஆகிறதுக்கு சம் டைம் இருக்கும், டைம் எடுத்துக்குவோம். நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம இங்கே சர்ச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் இப்போதைக்கு அன்ரேட்டடே கொடுத்துருக்கேன். அப்போ அன்ரேட்டட் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்காமலே எல்லா ஃபோமே வந்துருச்சு. இப்போ ரேட்டிங்க்கு வந்துட்டு நம்ம மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், இவ்வளோன்னு வச்சுட்டு இந்த த்ரீ ஸ்டார்ஸ் செலக்ட் பண்ணுவோம். ரேட்டிங் கொடுக்கும்போது இந்த த்ரீ ஸ்டார்ஸ் அப்படின்னும் போது த்ரீ ஸ்டார்ஸ் அண்ட் அபோவ் ரெண்டுமே செலக்ட் பண்ணி காட்டுது. நமக்கு வந்துட்டு இதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி பார்க்கும்போது இது என்ன காட்டுது, கீழே உங்களோட எக்ஸ்ப்ளோரில் இருக்க பேனலில் இங்கே கீழே காட்டுது இது வந்து த்ரீ ஸ்டார்னு. இப்போ அதுக்கு அடுத்து இருக்க ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணி பார்க்குறேன். இதுக்குமே டோட்டலாக த்ரீ ஸ்டார் மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு ஃபோட்டோவுக்கும் த்ரீ ஸ்டார் மட்டும்தான் வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்துப்போம். ஓகே, ரெண்டு ஃபோட்டோவுக்கு த்ரீ ஸ்டார் வச்சுருக்கோம். நம்ம இங்கே ஃபோர் ஸ்டாரும் வச்சுருக்கோம். அப்போ அந்த ஃபோர் ஸ்டாருக்குரிய ஃபோட்டோவும் செலக்ட் பண்ணி காட்டணும். நம்ம எக்ஸ்ப்ளோரில் மறுபடியும் போயிட்டு இங்கே த்ரீ ஸ்டார்ஸை விட்டுட்டு இதில் இருக்குது, சாரி நம்ம மறுபடியும் தப்பு பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஃபைவ் ஸ்டார்ஸே கொடுக்கல, ஃபோர் ஸ்டார். அப்போ அந்த ஒரு ஃபோட்டோ நம்ம ஏற்கனவே இந்த ஃபோட்டோ தான் ஃபோட்டோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் இங்கே ஓப்பன் கொடுத்துருக்கேன், விண்டோஸோட ப்ரிவியூவில் பார்த்துட்ருக்கோம். இப்போ இது ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருந்தோம், அந்த ஃபோர் ஸ்டார் இங்கே வந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த ஃபோ ஃபோட்டோவுக்கு நம்ம ஃபோர் ஸ்டாரே கொடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா ஃபோக்கல் பாயிண்ட் வந்துட்டு இங்கே கண்ணில் இல்லை. ஏன்னா ஃபோக்கல் பாயிண்ட்டு கரெக்டாக இங்கே ஃபோக்கல் பாயிண்ட் ஆகிருக்கு. இது வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக நமக்கு வந்துட்டு லார்ஜ் அப்பர்ச்சூரில் வச்சு எடுத்ததுனால இது வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. ஓகே, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக மட்டும்தான் இதை எடுத்திருந்தோம். ஓகே, லேட்டராக வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களோட கொரிஸ் எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கு நான் பின்னாடி பதில் சொல்கிறேன். Thank you.